அப்படியே இருக்கு. அப்படியே என்ன இருக்கு, கீழே இருக்கு.
மாநில துணை பொதுச் செயலாளரும்
அப்படியே கொண்டு போ.
ஒட்டுமொத்த பழங்குடி சமூகத்தினுடைய
அப்படியே
ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஓங்கி ஒலித்த ஒரு மதிப்பிற்குரிய ஆற்றல் மிகு கருத்தியல் கழக போராளி ஒரு மதிப்பிற்குரிய தோழர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள்
யானை போயிடுறா. கொண்டு போய் பைப்பு கட்டி அடிச்சான் நினைக்கிறேன். இப்போ ஞாபகம் வருது. குச்சி பைப் மாதிரி கட்டினான் பாய். கிரீஸ் பாய் பைப்பு கட்டி அடிச்சான் பாய். பொருள் இப்போ ஞாபகம் வருது. இந்த
அவருடைய மறைவு என்பது ஈடு செய்ய முடியாத ஒரு பெரும் இழப்பு. அவருடைய இழப்பு என்பது Vanavengaikal katchi குடும்பத்தில் ஒரு பெரும் தூணும் பெரும் ஒரு ஆல மரமும் சாய்ந்ததற்காக சமமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ சரியா இருக்கு. அப்படியே போ.
அப்படிப்பட்ட இந்த நிலையில் அவரை கள போராளியாக,
சின்ன கல் வேணுமா?
சரி வைங்க.
அவர் நம்ம பின்பற்றக்கூடிய தலைமை பண்பாளராக இனி நம்முடைய எடுக்குகின்ற அனைத்து செயல்களிலும் அவர் மறைந்தாலும் அவர் நினைவும் சரி, அவருடைய ஆற்றலும் சரி, அவருடைய கருத்தியல் எண்ணங்களும் சரி தொடர்ச்சியாகவே நம்மிடம் இருக்கப்பட வேண்டும்.
இல்லை, அந்த இதெல்லாம் கேட்குது. பாய் கரெக்டாக தான் பாய் சொல்கிறேன். அடிங்க பாய். நீங்கள் அடித்த மாதிரி அடிங்க. கரெக்டாக அடிக்கிறீங்க. நீங்கள் எந்திரிக்கும் போது மட்டும் மேலே மட்டும் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். கீழே இறக்குங்க அப்படியே கையை.
எங்கு நிகழ்ச்சி நடந்தாலும் எந்த நிகழ்வு நடந்தாலும் தோழர் நம்மளுடைய இருப்பது போலவே பயணிக்க வேண்டும் என்பதை மனதில் ஏற்றிக்கொண்டு அவரை நினைவுபடுத்தும் விதமாக இன்று நாம் ஒருங்கிணைத்திருக்கின்றோம்.
அதில் ஆரம்பிங்க. அப்படியே மேலே ஏற்றுங்க. கீழே இறக்குங்க. அவ்வளோதான். இப்போ மேலே ஏற்றுங்க. அப்படி மேலே ஏற்றிடுங்க.
அந்த நினைவேந்தல் கூட்டத்தினுடைய முதல் கட்டமாக தோழர் அவர்களுக்கு நம் Vanavengaikal katchi சார்ந்து முதற்கண் வீர வணக்கத்தை இந்த இடத்துல பணிவுடன் செய்ய நாம் உறுத்தாக்கிக் கொள்கிறோம். தோழர் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த நாம் அனைவரும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பழங்குடி உரிமை களத்தினிலே,
பழங்குடி உரிமை களத்தினிலே,
பழங்குடி உரிமை களத்தினிலே,
பழங்குடி உரிமை களத்தினிலே,
மானுட உரிமை களத்தினிலே,
மானுட உரிமை களத்தினிலே,
மானுட உரிமை களத்தினிலே,
இறக்குங்க.
மானுட உரிமை களத்தினிலே
போராடிய போராளிக்கு,
போராடிய போராளிக்கு,
போராடிய போராளிக்கு,
மேலே ஏற்றுங்க.
போராடிய போராளிக்கு,
எங்கள் துரைமுருகனுக்கு,
எங்கள் துரைமுருகனுக்கு,
எங்கள் துரைமுருகனுக்கு
எங்கள் துரைமுருகனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கருத்தியல் இல்லா போராளிக்கு,
கருத்தில் இல்லா போராளிக்கு,
கருத்தியல் இல்லா போராளிக்கு,
அது மட்டும் தான்.
கருத்தில் இல்லா போராளிக்கு,
வனவேங்கைகளின் வீர வணக்கம்,
வனவேங்கைகளின் வீர வணக்கம்.
கருத்தியல் இல்லா போராளிக்கு,
அவ்வளோதான்.
கருத்தில் இல்லா போராளிக்கு,
வனவேங்கைகளின் வீர வணக்கம்,
வனவேங்கைகளின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
ஆ
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமரசமில்லா போராளி,
சமரசமில்லா போராளி,
சமரசமில்லா போராளி,
சமரசமில்லா போராளி,
மா வீரர் துரைமுருகனுக்கு,
மாவீரர் துரைமுருகனுக்கு,
எங்கள் துரைமுருகனுக்கு
எங்கள் துரைமுருகனுக்கு
வீர வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வனவேங்கைகள் செலுத்துகின்றோம்.
வனவேங்கைகள் செலுத்துகின்றோம்.
நினைவு கூறுவோம், நினைவு கூறுவோம்.
நினைவு கூறுவோம், நினைவு கூறுவோம்.
சமரசமில்லா போராளி.
சமரசமில்லா போராளி.
சமரசமில்லா போராளி.
சமரசமில்லா போராளி.
சாவு கண்ட போராளி.
சாவு கண்ட போராளி.
மாவீரன் துரைமுருகனின்.
மாவீரன் துரைமுருகனின்.
மாவீரர் துரைமுருகனின்.
மாவீரன் துரைமுருகனின்.
கொண்ட செயலை, கொண்ட செயலை.
கொண்ட செயலை, கொண்ட செயலை.
கருத்தியல் ஆளுமையை.
கருத்தியல் ஆளுமையை.
அடுத்த தலைமுறைகளுக்கு.
அடுத்த தலைமுறைகளுக்கு.
கொண்டு செல்ல, கொண்டு செல்ல.
கொண்டு செல்ல, கொண்டு செல்ல.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
துரைமுருகன் நினைவிடத்தில்.
துரைமுருகன் நினைவிடத்தில்.
துரைமுருகன் நினைவிடத்தில்.
துரைமுருகன் நினைவிடத்தில்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மா வீரர் துரைமுருகனுக்கு.
மா வீரர் துரைமுருகனுக்கு.
கருத்தியல் போராளிக்கு.
கருத்தியல் போராளிக்கு.
சமரசமில்லா போராளிக்கு.
சமரசமில்லா போராளிக்கு.
எங்கள் துரைமுருகனுக்கு.
எங்கள் துரைமுருகனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.